Hi friends, welcome to Star Special. இன்னைக்கு நாம turmeric rice and pomfret fry எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஃபிஷ் ஃப்ரை செய்யறதுக்கு நாலு பாம்ஃப்ரெட் ஃபிஷ், அதாவது வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். ஃபிஷ் மேரினேட் பண்றதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா செய்யறதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். க்ளீன் பண்ண ஃபிஷ்ஷை இப்போ நம்ம மேரினேட் பண்ணிடலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சிடலாம். அதுக்குள்ள நம்ம டர்மரிக் ரைஸ் ரெடி பண்ணிடலாம். டர்மரிக் ரைஸ் செய்யறதுக்கு கேசரோலில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணி ஸ்டிர் ஃப்ரை பண்ணிடலாம். இதில் கறி லீவ்ஸ், வெந்தயம், turmeric powder, pepper powder and garam masala சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து டூ கப்ஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் த்ரீ கப்ஸ் நல்லா திக்கான கோகனட் மில்க் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு சால்ட், ரைஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. லிட் க்ளோஸ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ நம்மளோட டர்மரிக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தவா எடுத்திருக்கேன். இதில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்மளோட டேஸ்டியான turmeric rice and pomfret fish fry ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியானது and at the same time ஹெல்த்தியும் கூட. இந்த turmeric rice and pomfret fry immunity power அதிகரிக்கும். இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோட மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். This is Star Special. Don't forget to subscribe.